அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு சந்திப்பில் ஒரு மிக முக்கியமான விடயம். நாம் ஒரு மாதத்திற்கு முன்பாக கடந்த மாதம் ஒரு செய்தி தந்திருந்தோம். எந்த ஊடகத்தில் வெளிவரவில்லை. ஆனால் ஒரே ஒரு லண்டன்ல இருந்து ஒரு யூடியூபர் மாத்திரம் நம்முடைய கொப்பி அடிச்சு Rilwin Silva பிரதமரா என்று கேட்கக்கூடாத ஒரு கேள்வி கேட்கிறாங்க. கீழ்மட்டத்தில எல்லாம் Rilwin Silva நடவடிக்கை எல்லாம் கீழ்மட்டத்தில் உள்ள ஆட்களுக்கு புரியுமா? அவரை கேட்டா தெரியுமா? சும்மா சொல்லிக்கிறாங்க நானும் வடிவேல் என்று. அந்த வகையில் நாம் தந்த செய்தி என்னவென்றால், சீனாவின் அழுத்தம் Rilwin Silva பிரதமர் ஆகின்றாரா என்று ஒரு தலைப்பில் நாம் கடந்த மாதம் ஒரு மிகப்பெரிய உளவு தகவலாக ஒரு செய்தி தந்திருந்தோம் இல்லையா? அதன் பிற்பாடு கூட சீனாவின் அழுத்தம் அதிகரித்து பிரதமர் பதவியை எடுத்துக் கொள்ளுமாறுதான் Rilwin Silvaவுக்கு சீனாவின் பக்கம் இருந்து அழுத்தம் தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் தான் அவர் நேற்று முன்தினம் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார். அதாவது இலங்கையில் அர்த்தமுள்ள சீர்திருத்தங்களை செயல்படுத்த குறைந்தது 15 முதல் 20 ஆண்டுகள் வரை ஒரு அரசாங்கம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரிகள் கருதுகின்றனர் என்று வெளிப்படையாக JVP பொதுச் செயலாளர் Rilwin Silva தெரிவித்து விட்டார். அப்ப இவர் ஏன் இந்த பிரதமர் பதவியை மறுக்கின்றார் என்றால், அவர் ஜனாதிபதிக்கு கீழும் இருக்க அவர் விரும்பவில்லை. அதனால் ஈரானிய அதிபர் போன்று Supreme லீடராக இருக்க ஆசைப்படுகின்றார். பாருங்க, அவர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கின்றார். இதை நாம் தேர்தல் முடிந்த கையோடு, ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு ஒரு வாரம் கடந்து நாம் திரட்டிய உளவு தகவலின் அடிப்படையில் அந்த செய்தியை தந்திருந்தோம். எல்லாமே Rilwin Silva தான் பார்க்கின்றார். வந்த வேகத்திலே தான் ரிசைன் பண்ணிட்டு அதை விஜித ஹேரத் அவரிடம் வந்த, அதாவது JVPயின் பொதுச் செயலாளர் பதவியை விஜித ஹேரத், தற்போதைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத் அவரிடம் கையெழுத்து விட்டு தான் ஓய்வூதியம் பெறப்போகிறேன் சொன்ன போதிலும் அவர் இந்த ஆட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு திறமையான ஆளாகவே தன்னை தானே கருதி கொண்டு இந்த ஆட்சிக்கு வழிநடத்துவதாகவே அவர் தன்னை தானே தனக்கு தானே தாலி கட்டி கொண்டு டிக்ளேர் பண்ணி கொண்டு செய்து வருகின்றார். ஓரளவு அதை நான் ஒரு 60% சரி என்றும் சொல்லுவேன், 40% போதாது என்றும் சொல்லுவேன். எங்களுடைய ஆய்வின் பிரகாரமும் எங்களுடைய அறிவை கட்டிய வரையும் Rilwin Silva ஒரு அரசியலில் அனுபவம் இல்லாதவர் என்றாலும் பல விடயங்களில் அவர் மூக்கை நுழைத்து இந்த ஆட்சியை Supreme லீடராக இருந்து வழி நடத்துகின்றார். ஈரானிய அதிபர் கொமேனி போன்று ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கொண்டு அவர் செய்கின்றார். இனி சீன அரசாங்கமும் சீன அரசியல் கட்சியும் இவரைத்தான் மிக அதிகமாக அழைத்து மிகப்பெரிய ஆலோசனையும் வழங்கி வருகின்றார்கள். அப்ப சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள் Rilwin Silva நீண்ட காலமாக இருந்து வருகின்றார். அதாவது டில்வின் அந்த JVPயை அடக்கும் காலத்தில் இந்தியாவுடன் ஓரளவு ஒற்று போயிருந்தார். அது சோமவன்ச முதல்.
சோமவன்சம் இந்தியா தான் காப்பாத்திச்சு அந்த நேரத்தில். இப்பொழுது சோமவன்ச விலகி கொன்ற பின்பாடு மிக அதிகமான ஒரு ஈடுபாட்டில் Rilwin Silva இருந்து வருகின்றார். அவரின் அண்மை கால ஊடக அறிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்தபோது அவர் சொல்வது என்ன? இந்த ஆட்சியை 73 ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் சிரமத்தில் மத்தியில் நாங்கள் பெற்றிருக்கின்றோம், இந்த ஆட்சியை விட போவதில்லை என்றுதான் அவர் சூளுரைத்து வருகின்றார். Rilwin Silva பொது மேடைகளிலும் ஊடக வெளிப்பாடாகவும் சொல்லி வருகின்றார். அந்த வகையில் அடுத்த ஆட்சிக்கான முன்னறிவிப்புகளை செய்வதில் குறியாக இருக்கின்றார். அந்த வகையில் தான் மஹிந்த அண்ட் கம்பெனியின் ஊழல் மற்றும் மோசடிகளை தோலுரித்து காட்டுவதற்காக மிகப்பெரிய திட்டங்களை வழிவகுத்து வருகின்றார். அந்த ஒரு வகையில் தான் தான் தனக்கு Supreme, அதாவது எனக்கு பிரதம மந்திரியாக போனாலும் அவர் ஜனாதிபதிக்கு கீழ் கட்டுப்பட வேண்டும் இல்லையா? இல்லை, அவர் எல்லோரையும் விட மீ உயர் தலைவராக, அதி உயர் தலைவராக, Supreme லீடராக இருந்து கொண்டு ஜனாதிபதியையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையை அவர் பெற்றிருக்கின்றார். ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜேவிபியை தான் நிலைநிறுத்துகின்றார். நாங்களும் அதை சொல்கின்றோம், அடுத்த ஆட்சியின் ஜேவிபி தான். ஆனால் நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இளவரசர் நாமலுக்கான செல்வாக்கு அதிகரித்து வருகின்றது. இதை நாம் தான் முதல் முதலாக உற்று நோக்கி தருகின்றோம். கடந்த லோக்கல் படி தேர்தலில் 0விலிருந்து 10 லட்சம் வாக்கு பெறுவார் சொல்லியிருந்தோம். இறைவன் நாட்டப்படி அவர் 9 லட்சம் பிளஸ், கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 குறைந்த வாக்குடன் 10 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நாம் அதை தெளிவாக சொல்லியிருந்தோம். லோக்கல் பாடி தேர்தலுக்கு முன்பாகவே அனுராதபுரத்திலிருந்து அவர் நகர்வு செய்கின்றார். அவருக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது என்று. இந்த வாரம் முதல் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச என்றுதான் பல இடங்களில் ஒரு டிக்ளேர் பண்ண, அதாவது இப்போதைய அந்த ஆசையை மக்களிடத்தில் ஊட்டப்பட்டு ஓரளவு நகர்வு செய்கின்ற போது எதிர்வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய போட்டியாளராக வரக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஏனெனில் ஒரு உச்சகட்டத்திலே கூட 42 விதமான, அதாவது ஜேவிபி அலை ஆட்சி மாற்றம் வேண்டும், ஜேவிபி அலை உச்சகட்டத்தில் இருந்த போது கூட 42 விதமான வாக்குகளைத்தான் அனுரகுமார அவர்கள் பெற்றிருந்தார்கள். இதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக் கொள்ளுங்கள். நாம் துல்லியமாக தேர்தல்கள் வருகின்ற போது எமது ஆய்வுகளை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அந்த வகையில் இப்பொழுது பார்க்கின்ற போது நாமலுக்கான செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டில் வேறு ஒரு உளவு அமைப்பும் இது சம்பந்தமாக பின்னாலே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்திய ரோ கூட இப்பொழுது தனது உளவு மூக்கை நுழைத்து விட்டது.
அப்படி பார்க்கின்ற போது அடுத்த ஆட்சிக்கான நகர்வுகளை Rilwin Silva செய்து வருகின்றார். இலங்கையில் அர்த்தமுள்ள சீர்திருத்தங்களை செயல்படுத்த குறைந்தபட்சம் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை அரசாங்கம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சீன கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரிகள் கருதுகின்றனர் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் Rilwin Silva கூறுகின்றார். அதாவது ஒரு 15 முதல் 20 ஆண்டுக்கு இருந்தால் தான் நாங்கள் சரியான முறையாக கையாள வேண்டும் என்று அவருக்கு வழிநடத்த செய்கின்றார்கள். JR Jayewardene 1982ஆம் ஆண்டில் ஒரு பொது வாக்கெடுப்பு, அதாவது ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி அத்தகைய எதிர்ப்புடன் தனது நாடாளுமன்ற பதவி காலத்தை நீடித்தார். JVP பொதுச் செயலாளர் Rilwin Silva ஜூன் மாதம் கடந்த, அதாவது இந்த மாதத்துக்கு முந்தைய மாதம் ஜூன் மாதம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் CPC அழைப்பின் பேரில் நடத்தப்பட்ட JVP குழுவின் சீனா பயணம் குறித்து விவாதிக்கும் போது இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது Rilwin Silva தலைமையிலான குழு சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் சந்திப்புகளை நடத்தியிருந்தார். இதை நாம் செய்தியாக இந்த காணொலி தந்திருக்கின்றோம். இளைஞர் விவகார துணை அமைச்சர் ஏரங்க குணசேகர, துணை அமைச்சர் முனீப் முனாவர், யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் AM Jegatheeswaran, Matale மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தீப்தி வாசலகே, கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்க மற்றும் பலர் அந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தனர். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் உண்மையான தலைவர் லொகு ஐயா எனப்படும் Rilwin Silva என்ற ஒரு கருத்து உள்ளது. லொக்கு ஐயா அதானே அது கமடர், அதான் தோழர் Rilwin Silva சொல்லப்படுது. அதாவது இந்த நாம் ஏற்கனவே பல இடங்களில் ஊடாடப்பு சொல்லி இருக்கின்றோம், எமது காணொலி சொல்லுகின்றோம், லண்டன் யூடியூப்புக்கு வழங்கி இருக்கின்றோம். Rilwin Silva தான் முற்று முழுதான நிர்வாகத்தை செய்கின்றார். ஜனாதிபதி என்பவர் பெயரளவில் தான் இருக்கின்றார். மற்ற எல்லாமே வெளிநாட்டு தூதுவர் நியமனம், நீதிபதி நியமனம் மற்றும் இந்த ஆட்சிக்கு ஒரு அதாவது இராணுவ தளபதிகள் நீடிப்பு, இப்படி பல வகையான விடயங்களில் வெளிப்படையாக Rilwin Silva மூக்கை நுழைத்து வருகின்றார். அது ஒன்றும் தப்பில்லையே. அதாவது ஒரு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள மக்கள் நலன் கருதி எந்த கட்டத்திற்கும் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய விடயங்களை மக்களாகிய நாங்களும் ஊடகங்களுக்கும் நாங்கள் வரவேற்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பும் எம்மேல் தங்கி இருக்கின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் விரும்பிய மாற்றங்களை செயல்படுத்த 15 முதல் 20 ஆண்டுகள் ஆகும் என்றும் கூறினார். அதாவது இந்த நாட்டில பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ஒரு 20 ஆண்டாவது பிடிக்கும் என்று சொன்னார். அப்ப இன்னும் 3 கால ஆட்சியை Rilwin Silva திட்டமிடுகின்றார். அதாவது நாம் இன்னும் 3 அல்லது 4 தேர்தல்களில் வெற்றி பெற வேண்டும். நாம் எதிர்பார்க்கும் மாற்றங்களை 5 ஆண்டுகள் செய்ய முடியாது என்றும் அவர் கூறினார்.
சீனாவை மாற்றுவதற்கு அவர்களுக்கு 30 முதல் 40 ஆண்டுகள் ஆனது என்றும் Rilwin Silva சொல்லுகின்றார். அப்ப ஆக ஒரு நீண்டகால ஆட்சிக்கான செயல் திட்டம் ஒன்றை Rilwin Silva லொக்கு ஐயா செயல்படுத்த போகின்றார். அதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றார். அவர் இப்பொழுது ஜேவிபியின் தலைமை காரியாலயத்துக்கு வருவதில்லை. கூடுதலாக மகரகமையில் உள்ள இளைஞர் சேவைகள் மன்றத்தில் ஒரு ரூமை ஒரு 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 காம்பவுண்டை ஒதுக்கிக் கொண்டு அங்கிருந்து தான் சில திட்டங்கள் வகுக்கப்படுகின்றது. அதற்கான நகர்வுகளையும் அவர்கள் செய்து வருகின்றார்கள். ஆக ஒரு 30 முதல் 40 ஆண்டு காலம் சீன அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டால் இவங்களுக்கும் அந்த அளவு தேவைப்படும் என்று கருதுகின்றார் Rilwin Silva. சீன அதிகாரிகளான கலந்துரையாடல்கள் நீண்டகால நிர்வாகம், கட்சி மேம்பாடு மற்றும் பொருளாதார மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்தியதாக ஜேவிபி தலைவர் Rilwin Silva கூறுகின்றார். ஜேவிபி இன்னும் 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் என்று கூறும் மக்கள் இந்த நாட்டில் உள்ளனர். நாம் இன்னும் ஒரு எதிர்கட்சியை போல செயல்பட முடியாது. நாம் இன்னும் திறமையாகவும் விரைவாகவும் செயல்பட வேண்டும். அவர்களிடமிருந்து ஆட்சி மேலாண்மை மற்றும் பொருளாதாரம் குறித்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு அவர்கள் எங்களுக்கு உதவுவார்கள் என்றும் Rilwin Silva கூறுகின்றார். பொது தேர்தலுக்கு முந்தைய செய்தியாளர் கூட்டத்தில் அரசாங்கம் பொறிமுறைக்கு இணையாக ஜேவிபி ஆர்வலர்களை கொண்ட ஒரு இணையான பொறிமுறையை உருவாக்குவேன் என்றும் Rilwin Silva கூறுகின்றார். அப்ப ஆக அடுத்த தேர்தல் ஒன்று வருவதற்கு முன்பு அவர்கள் பாரிய பல திட்டங்களை கொண்டு வருகின்றார்கள். அதற்கு முன்பாக இவர்கள் மைந்தான் கம்பையை தோலுரித்து காட்டி அவன்களை குடியுரிமை பறிக்காத வரைக்கும் ஜேவிபியின் 20 ஆண்டு கனவு தவிடுபடியாகும் என்பதையும் நாம் எமது ஜாதகமாக சாதகமாக சொல்லி வைக்கலாம். 5 ஆண்டுகளில் நாட்டை மாற்ற முடியாது என சீனா தெரிவித்திருந்தாலும் இலங்கையில் எதிர்பார்க்கப்படும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு குறைந்தது 20 ஆண்டுகள் ஆட்சியில் ஜேவிபி இருக்க வேண்டும் என்றும் அவர் Rilwin Silva கருதுகின்றார். அண்மையில் அவர் சீனாவுக்கு விஜயம் செய்திருந்த போது செய்து வந்த பிற்பாடுதான். எனவே சீனா ஒரு 4 தினங்கள் அவரை சீனாவில் அழைத்து ஏகப்பட்ட அரசியல் ஆலோசனைகள் சீன இராணுவ பிரிவு, இராணுவ உளவு பிரிவாலும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நேரடியாக சீன தூதுவர் அடிக்கடி Rilwin சில்வாவுடன் பேசி வருகின்றார். எனவே அடுத்த ஆண்டு நாங்கள் அதான் சொல்லுவோம், இப்பயே சொல்லுகின்றோம், 4 ஆண்டுகள் இருக்கின்றது, அடுத்த ஆட்சியின் ஜேவிபி தான், அதில் மாற்ற கருத்து இடமில்லை. அதற்கான முன்னார்களை லோகு ஐயா செய்து வருவார். அண்மையில் சீனாவிற்கு விஜயம் செய்திருந்த போது சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்புதான் Rilwin சில்வாவின் மனநிலையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு நம்பகமான செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் இந்த ஆட்சி என்பது அது லேசாக கிடைத்த ஆட்சிதான், அதில் மாற்று கருத்து இடமில்லை. இந்த லேசாக கிடைத்த ஆட்சிக்கு தக்க வைத்துவதற்கான மாற்று நடவடிக்கைகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியில் இப்ப இந்த செய்தி வழங்குகின்ற போது நேற்றே இவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கான எதிர்ப்பு மகரகமையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. ஹோஹோம் அனுரகுமார திசாநாயக்க ஹோஹோம் என்று ஒரு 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 400-500 பேர் சேர்ந்துட்டாங்க. இதற்கு மெருகூட்டப்பட போகின்றது. இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு மெருகூட்டல் நடைபெற போகின்றது. அதற்கான ஒரு அறிவிப்பு தான் நாங்கள் செய்கின்றோம். ஏனெனில் இதே மாதிரி தான் ஒரு நாங்கள் பார்த்திருப்போமே, என்னது கோல்பேஸில் நாங்கள் பார்த்திருந்தோமே, மக்கள் எழுச்சி அறகலை என்ற மக்கள் எழுச்சி போராட்டத்தை. எனவே இந்த ஆட்சிக்கு எதிராகவும் அமெரிக்கா போன்ற நாடுகள் மூலமாக மீண்டும் ஒரு அறகலையை உருவாக்கான ஒரு நகர்வு நடைபெற்று வருகின்றது. அதை நாம் தனியாக சொல்லுவோம். கிடைக்கப்பட்ட மிக அதிகமான உளவு தகவல் அடிப்படையில் அந்த செய்தியை நாங்கள் பின்புக்கு தர இருக்கின்றோம். இப்பொழுது மீண்டும் இந்த ஆட்சியை குறைந்தது 15-20 ஆண்டுகளுக்கு தக்க வைத்துக் கொள்ளும் மிகப்பெரிய பாரிய பொறுப்பில் Supreme Leader Rilwin Silva மிக அதிகமாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் செய்து வருகின்றார். பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றார். தனக்கு ஒரு தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்குள் புகுந்து பிரதமர் பதவி எடுத்துக் கொள்ளுமாறு விஜித ஹேரத்தும் ஜனாதிபதி அவர்களும் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்திருந்தார்கள். அவர் அதை மறுத்து விட்டார். அவர் ஜனாதிபதி கீழிருந்தோ அமைச்சர், அதாவது அவர் என்ன பார்க்கின்றார் என்றால், ஒரு அமைச்சரவை, ஒரு ஜனாதிபதி ஒரு அமைச்சரவை நடக்கின்ற போது ஜனாதிபதிக்கு ஒரு ஜூனியருக்கு கீழ் அவர் இருக்க விரும்பவில்லை. அவர் எல்லா டைம்ல டாப் லெவல்ல அது மீ உயர் Supreme Leader என்ற பதவியில் இருந்து கொண்டு ஆட்சியையும் அமைச்சர்களையும் ஜனாதிபதிகளையும் கட்டுப்படுத்தும் ஒரு பாரிய பொறுப்பில் அவர் இருந்து வருகின்றார். ஏகப்பட்ட தகவல்களும் செய்திகளும் தேங்கி கிடக்கின்றது. அந்த வகையில் இந்த செய்தியை இப்பொழுது நாங்கள் முடிவு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மற்றொரு விடயத்தில் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றோம். முதல் முதலாக நாம் தான் Rilwin Silva பிரதமர் ஆகின்றாரா என்ற செய்தியை தந்த போது லண்டன்ல ஒருவர் காப்பி அடித்து எங்க இருக்கிற ஒருவர்கிட்ட கேள்வி, அவருக்கு தெரியுமா ஜேவிபி உயர்மட்டத்தில் நடக்கின்ற செய்திகளை சாதாரண ஒருவருக்கு தெரிய வருமா? அவரை ஏற்றிக்கிட்டு ஊடக செயலாளர் செய்தி கேட்டு போறாங்க. எனவே காப்பி அடிக்கும் கூட்டம் இதை அடித்துக் கொள்ளுங்கள். வெளிவாராத செய்திகள் மத்தியில் நாம் இந்த செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றோம். Supreme Leader ஆகியிருக்கின்றார் Rilwin Silva. தொடர்ந்து நிகழ்ச்சிகளுக்கு இருங்கள். அடுத்த கட்ட செய்திகள் நாங்கள் தருவோம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.